நேயர்களுக்கு அன்பு வணக்கம். மீண்டும் ஒரு திரை விமர்சனம் நிகழ்ச்சியில் உங்கள் எல்லாருமே சந்திக்கிறதுல உள்ளபடியே எனக்கு ரொம்ப சந்தோஷம். எப்படி இருக்கீங்க? நலமா இருக்கீங்களா? இன்னைக்கு நம்மளுடைய திரை விமர்சனத்தில் கம்பி கட்ன கதை திரைப்படத்தினுடைய விமர்சனத்தை பார்க்க போகிறோம். தீபாவளிக்காக ரிலீஸ் ஆகக்கூடிய திரைப்படங்களுடைய வரிசையில் இந்த திரைப்படமும் ஒன்று அப்படிங்கிறதும், தீபாவளி கொண்டாட்டத்தோட அந்த மனநிலையோட இந்த படத்தை பார்க்கறதுக்கு ரசிகர்கள் தயாராகலாம் அப்படிங்கிற ஒரு இலவச இணைப்பையும் முன்கூட்டியே சொல்லிட்டு விமர்சனத்துக்கு போகிறோம். நிகழ்ச்சி போலாமா? கம்பி கட்ன கதை திரைப்படத்தினுடைய கதை என்ன அப்படின்னா, உங்க எல்லாருக்குமே தெரியும், உலகத்திலேயே மிக காஸ்ட்லியஸ்டான டைமண்ட் ஒன்று இருக்கு, கோகினூர் வைரம் இல்லையா? இந்த கோகினூர் வைரம் வந்து இங்கிலாந்து ராணி கிட்ட ஒரு வெள்ளைக்காரர் பரிசா கொடுக்கிறார். அதே போல இன்னொரு வைரத்தை தாங்கிட்ட வச்சுக்கிறார். அந்த வைரம் களவு போகுது. அந்த வைரத்தை பல பேர் வந்து எப்படியாவது தனக்கு வேணும் அப்படின்னு சொல்லிட்டு அதுக்கான வேலையெல்லாம் செஞ்சிட்டு இருக்காங்க. ஸோ அப்படி இந்த வைரத்தை தனக்காக வைரமாக மாற்றிக்கணும்னு சொல்லிட்டு ஒரு அரசியல்வாதி பிளான் பண்றார். பொதுவாக அரசியல்வாதி என்ன பண்ணுவார், அவருக்கான பவர் வச்சுக்கிட்டு போலீஸ்லாம் வச்சு எப்படியோ அந்த அடிப்படையில் அந்த வைரத்தை எடுத்துக்கலாம். ஆனால் அப்படி செய்யல அவர். அவர் என்ன பண்றாருன்னா, ஃபோர் டுவெண்ட்டி வேலை செஞ்சுட்டு இருக்கக்கூடிய நட்டி நட்ராஜை அணுகிறார். ஸோ நட்டி நட்ராஜ் என்ன பண்றார், இந்த வைரத்தை களவாடுறதுக்காக சில பல வேலைகள் பண்றார். அவர் ஒரு சாமியார், ஒரு ஆசிரமம் வச்சு சாமியாராக தன்னை வந்து போர்ட்ரேட் பண்ணிக்கிட்டு அந்த வைரத்தை களவாடிடுறார். ஸோ வைரம் கையில் வந்துடுது. ஸோ வைரம் கையில் வந்ததுக்கு பிறகு என்ன நினைக்கிறாரு, இந்த வைரத்தை அரசியல்வாதிகிட்ட கொடுக்காம தானே வச்சுக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு ஆசைப்படுறாரு. ஏன்னா வேர்ல்டுலேயே மிக காஸ்ட்லியஸ்டான டைமண்ட் இல்லையா? ஸோ என்ன பண்றது, அதை தனக்கே வச்சுக்கலாம்னு சொல்லிட்டு நட்டி நட்ராஜ் வச்சுக்கிறார். ஸோ இங்கே தான் பிரச்சனையே ஸ்டார்ட் ஆகுது. இந்த வைரத்தை தனக்கிட்ட கொடுக்காம நீ வச்சுக்கிட்டே அப்படின்னு சொல்லிட்டு அரசியல்வாதியுடைய ஆட்கள் வந்து துரத்த ஆரம்பிக்கிறாங்க. நட்டி ஓடுறார், அரசியல்வாதியுடைய ஆட்கள் துரத்துறாங்க. ஸோ இப்படி ஓட்டமும் ஓட்டமுமாக கதை முழுக்க பரபர பர பரபரன்னு ஓட ஆரம்பிக்குது. ஸோ நம்மளும் ரசிக்க ஆரம்பிக்கிறோம். கிளைமேக்ஸ்ல என்ன நடக்குது அப்படின்றதான் படத்தினுடைய கதை. ஸோ இந்த வைரம் அரசியல்வாதிக்கு போச்சா இல்லை வைரத்தை கையில வச்சுக்கிட்டு ஓடின நட்டி என்ன ஆனார் அப்படிங்கிறதா படத்தினுடைய ஒட்டு மொத்தமான விஷயம். ஓகேவா? ரைட். இந்த படத்துல வந்து நட்டி நட்ராஜ் வந்து நித்யானந்தர், அதாவது சுவாமி நித்யானந்தாவை வந்து அப்படியே போர்ட்ரேட் பண்ற மாதிரி, இமிட்டேட் பண்ற மாதிரியான கேரக்டர் அது ரோலு. ஆக்சுவலாக ஃபோர் டுவெண்ட்டி கேரக்டரில் இப்போ சமீப காலமாக எந்த நடிகரையும் வச்சு யோசிக்கவே முடியாது நம்மளால. நட்டி நட்ராஜ் வந்து அதுக்கு மிக சரியாக பொருத்தமாக இருக்கார். ஸோ இந்த படத்தில் வந்து ஹிலாரேசியான ஒரு காமெடி சென்ஸு, பேசும்போது டைலாக் டெலிவரி எல்லாத்துலேயும் ரொம்ப மனுஷன் பின்னி பெடல் எடுக்கிறார். அவருடைய பாடி லாங்குவேஜ் வந்து சம்திங் is different. ஏன்னா ஒரு கேமராமேனாக ஒர்க் பண்ணவர் சதுரங்க வேட்டையில் அவர் நடித்த அந்த நடிப்பே வந்து அவ்வளோ துரு துரு துருன்னு படம் முழுக்க அந்த ஸ்பீட்னஸ் இருக்கும் இல்லையா, அதே மாதிரியான ஒரு கேரக்டர் இவருக்கு கிடைச்சோடனே அல்வா தின்றதுக்கு ஆசையா லட்டு தின்ன ஆசையா கண்ணா அப்படிங்கிற மாதிரி செமத்தியா பண்ணியிருக்கார். அவர் ரோல் வந்து ரொம்ப சூப்பர். கடைசி கிளைமேக்ஸில் அவர் பண்ணுற அந்த விஷயம், சுவாமி நித்யானந்தா வந்து கைலாசா அப்படின்னு சொல்லிட்டு ஒரு நாடு உருவாக்கிட்டு அங்கே போய் தப்பிச்சிட்டார் அப்படின்னு சொல்லிட்டு இவங்க என்ன பண்ணுறாங்க, பொய்லாசா அப்படிங்கிற ஒரு நாட்டை உருவாக்குற மாதிரியான ஒரு விஷயத்தை வைக்கிறாங்க. படத்தை பாருங்க, ரொம்ப சுவாரஸ்யமாக இருக்கும். அதில் வந்து நட்டி நட்ராஜ் பண்ணக்கூடிய லூட்டி சான்ஸே கிடையாது. ஓகேவா, ரைட். இப்போ நட்டி நட்ராஜுக்கு ஜோடி கிடையாது. ஆனால் இந்த பக்கத்தில் இந்த பக்கத்தில் பார்த்தீங்கன்னா இளம் ஜோடிகள் ரெண்டு பேர், முகேஷ் ரவி அப்புறம் வந்து ஷாலினி. இந்த ரெண்டு பேர் ஷாலினிக்கு பெருசாக சொல்கிற மாதிரி ரோல் கிடையாது. ஷாலினி அப்படி சாதாரணமாக தான் இருக்கிறாங்க. ஆனால் முகேஷ் ரவி வந்து ரொம்ப ஆஜானுபாகவாக சிக்ஸ் பேக்லாம் வச்சுக்கிட்டு அப்படியே ஒரு மாதிரி மிரட்டலாக, அது ஒரு நல்ல, அதாவது படம் முழுக்க எப்படி நட்டி நட்ராஜ் வந்து கதைக்குள்ளே போகிறாரோ இவருக்கு இன்னொரு ஹீரோவாக தன்னை வந்து போர்ட்ரேட் பண்ணிக்கிறார். அந்த வகையில் முகேஷ் ரவி வந்து படத்தில் பொருந்தி இருக்கார், மிக சரியாக இருக்கு அவருடைய கேரக்டர். அப்புறம் சிங்கம் புலி என்ன பண்ணுறாருன்னா, நம்ம நட்டி நட்ராஜுடைய உதவியாளர், சுவாமியாருடைய சிஷ்யன் இல்லையா, அவர் பண்ணுற லூட்டி இருக்குல்ல படத்துக்கு எப்பா சான்ஸே கிடையாதுங்க. படம் முழுக்க சிரித்து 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 சந்தோஷப்படுவீங்க. ஏன்னா ஒரு தீபாவளி சம சமயத்தில், ஒரு தீபாவளி காலகட்டத்தில் மனசு விட்டு சிரிச்சா எவ்வளோ சந்தோஷமா இருக்கும் இல்லையா. அதனால சிங்கம் புலி அதுக்கு கேரண்டி தரார், ஹண்ட்ரட் பர்சன்ட் கேரண்டி நானுங்க வந்து சிரிங்க அப்படிங்கிற மாதிரி பண்ணி வச்சிருக்கார். அப்புறம் இன்னொரு முக்கியமான கதாபாத்திரம் இருக்குது அதில், என்ன அப்படின்னா ஸ்ரீரஞ்சனி. இவங்க வந்து அப்படியே ரஞ்சிதாவை போர்ட்ரைட் பண்ணுறாங்க. அதாவது சுவாமி நித்யானந்தா ரஞ்சிதா கதை உங்களுக்கு தெரியும் இல்லையா. ஸோ அதில் ரஞ்சிதாவை அப்படியே இமிட்டேட் பண்ணுற மாதிரி முயற்சி பண்ணுறாங்க. ஆனால் அந்த அளவுக்கு நட்டி நட்ராஜ் வந்து நித்யானந்தா மாதிரி நடிச்சிருக்காரா அப்படிங்கிறதும், நித்யானந்தா கேரக்டர் அப்படியே ஒட்டுமொத்தம் வச்சிருக்காங்களா அப்படின்னு கேட்டால் படத்தை பார்த்து தெரிஞ்சுக்கோங்க, ஓகேவா. அப்புறம் ஷாலினி பெருசாக சொல்கிற மாதிரி இல்லை. ஷாலினியை போட்டு தள்ளணுன்றதுக்காக இந்த படத்தினுடைய மிக முக்கியமான பொறுப்பில், அதாவது திரைக்கதை வசனம் எழுதியிருக்கக்கூடிய தா முருகானந்தம் நடிச்சிருக்கார். தா முருகானந்தம் இந்த படத்தில் தன்னுடைய ரோல் என்னன்றதை வந்து திரைக்கதை எழுதும் போதே தனக்கான ஸ்ட்ராங்கான ஒரு பேஸ் அவர் எழுதலை அப்படிங்கிறத வந்து வெளிப்படையாக சொல்லித்தான் ஆகணும். இருந்தாலும் டபுள் மீனிங் வசனத்தில் அவர் வந்து கொஞ்சம் சிரிக்க வச்சாலும் அப்படியே அங்கங்கே திரும்பி திரும்பி பார்க்க வேண்டியதாக இருக்குது. இது ஒரு பக்கம், ஓகேவா. அப்புறம் இன்னொரு கேரக்டர், அதாவது எல்லா தீவிலையும் ஒரு ஒய்ஃபு, ஒவ்வொரு தீவுலையும் ஒவ்வொரு ஐலாண்ட்லேயும் வந்து தனக்கான ஒரு ஒய்ஃப் வச்சுருப்பார். ஆனால் பிள்ளை இல்லை. சாமிகிட்ட வந்து சாமி எனக்கு ஒரு புள்ள வேணும் சாமி, எனக்கு ஒரு புள்ள வேணும் சாமி அப்படின்னு சொல்லிட்டு நித்யானந்தர் கிட்ட கேட்குற மாதிரி நட்டி நட்ராஜ் கிட்ட வந்து கெஞ்சுவார். அந்த கேரக்டரில் வந்து பூனை சுல்தான் அப்படிங்கிற அந்த கேரக்டரில் கோதண்டம் சான்ஸே இல்லை. கோதண்டம் வந்து இன்னொரு பெரிய ரவுண்டு வர தயாராகிறார் அப்படிங்கிறது புரிஞ்சிச்சு. இனி சீக்கிரத்தில் அவருக்கு ஒரு பெரிய ஒரு காட்டில் மழை பெய்யட்டும், சரியா, ரைட். இப்போ அடுத்து இவர் சாம்ஸ் சாம்ஸ் என்ன பண்ணுறாருன்னா மொழிபெயர்ப்பாளர், ஒரு டிரான்ஸ்லேட்டராக வர்றாரு. அவருடைய பாடி லாங்குவேஜ், அவருடைய சிரிப்பு பார்க்கும்போதே சந்திரபாபுவை இமிட்டேட் பண்ணுற மாதிரி சாம்ஸுடைய ஸ்டைலாக இருக்கால. இதில் கொஞ்சம் அதை இமிட்டேட் பண்ணுற அந்த விஷயத்தெல்லாம் அவாய்ட் பண்ணிவிட்டு சாம்ஸ் வந்து வேறு தளத்தில் நம்ம பார்க்கலாம். சாம்ஸ் வந்து அந்த கேரக்டருக்கு ஒரு நியாயம் கற்பிக்கக்கூடிய அளவுக்கு ஒரு டிரான்ஸ்லேட்டர் என்ன பண்ணுவாங்க, அதில் எப்படி காமெடி பண்ணலாம் அப்படிங்கிறத சாம்ஸ் பண்ணியிருக்கார். ஓகேவா? ரைட். நடிச்சிருக்கக்கூடிய ஆர்டிஸ்ட்டுங்களும் மிக சரியாகவே நடிச்சிருக்காங்க அப்படின்னே சொல்லலாம். கம்பி கட்டின கதையில் இது மட்டும் தானான்னு கேட்டால் டெக்னீஷியன் சைடில் பற்றி பேசணும். டெக்னிக்கல் சைடில் பார்த்தீங்கன்னா படத்திற்கான இசை ஒரு ஹியூமரஸான ஒரு படம், ஒரு நகைச்சுவை திரைப்படம் அப்படின்னா இசை வந்து ரொம்ப அவசியம். ஏன்னா எல்லாம் நார்மலாக காதல் திரைப்படங்கள், ஆர்ஆர் திரைப்படங்களுக்கெல்லாம் மியூசிக் பண்ணுற மாதிரி இருக்கக்கூடாது. இது கொஞ்சம் கேட்கும் போதே ஒரு ஃபன்னியான ஒரு எலமெண்ட்ஸோடு இருக்கணும் இல்லையா? அந்த ஃபன்னி எலமெண்ட்ஸை அழகாக தூவி இருக்கிற ஃபுல் ஸ்கோர்லேயும் சரி, பிஜிஎம் சைட்லேயும் அதே போல் சாங்லேயும் ரொம்ப அழகாக வேலை செஞ்சிருக்கார் சதீஷ் செல்வன். சதீஷ் செல்வனுடைய அந்த இசை வந்து இந்த படத்திற்கு ஒரு கூடுதல் மெருகூட்டக்கூடியதாக இருக்கிறது, பலம்ன்றதை விட மெருகூட்டக்கூடியதாக இருக்கிறது அப்படின்னே சொல்லலாம். அதே மாதிரி இந்த படத்திற்கான ஒளிப்பதிவு கேமரா வந்து எம்ஆர்எம் ஜெய் சுரேஷ் அவருடைய கேமரா வந்து இந்த மிக மிக சரியாகவே இருக்கு அப்படின்னு சொல்லலாம். ஒரு காமெடி திரைப்படத்துக்கு என்னப்பா பண்ணும் கேமரா அப்படின்னு கேட்டால், எங்கள் கேமரா தாங்க முக்கியம். நார்மலாக வந்து ஒரு ஆர்ஆர் மூவிக்கு கேமரா வேலை செய்கிற மாதிரி, ஒரு சென்டிமெண்டல் படத்துக்கான கேமரா இருக்கிறது தெரியாமல் இருக்கிற மாதிரி, காமெடிக்கு நிச்சயமாக கேமரா இருக்கிறது தெரிஞ்சே ஆகணும். அப்போ தான் நம்ம வந்து சிரிக்க முடியும். ஏய் இங்கே கேமரா வச்சிருக்கான் பார்த்தியா அப்படின்னு சொல்லி நினைக்கணும். நினைச்சா தான் அந்த சிரிப்பே வரும். சும்மா சும்மானாச்சும் கேமராவே இல்லாமல் நினைச்சோம்னா அந்த படத்தை வந்து ரசிக்க முடியாது. ஒரு ஆங்கிளில் ஒரு நகைச்சுவையை உருவாக்குறதுக்கு தனக்கான எல்லா விதமான ஸ்கோப்பையும் உருவாக்கி வச்சிருக்கிறார் எம்ஆர்எம் ஜெய் சுரேஷ். ரொம்ப அழகாகவே பண்ணியிருக்கார் கேமராமேன். அதுக்கப்புறம் வந்து எஸ் என் ஃபசில் இந்த படத்துக்கான படத்தொகுப்பு, ஸோ எடிட்டர் எஸ் என் ஃபசீலுடைய எடிட்டிங் வந்து படத்திற்கு நல்லாவே இருக்குது. ஏன்னா எங்கேயுமே ஜம்ப் கட் கிடையாது. ரொம்ப அழகாக ஸ்பீடாக ஃபஸ்ட் ஹாஃபில் வந்து படம் வந்து நல்ல ரொம்ப என்டர்டெயின்டாக ஓடிட்டு இருக்கு. அப்படியே செகண்ட் ஹாஃபில் வரப்ப என்னடா கொஞ்சம் தொய்வு வருது அப்படின்னா நகைச்சுவை போட்டு கொஞ்சம் ஃபில்லப் பண்ணிடுறாங்க, மசாலாலாம் தூவி. இருந்தாலும் எடிட்டிங்கில் வந்து எங்கேயுமே காட்சியை வந்து ஒரு சோர்வு நிலைக்கு தட்டலை அப்படிங்கிறதும், திரைக்கதையில் கொஞ்சம் அங்கங்கே முன்ன பின்ன தொய்வு இருந்தாலும் எடிட்டிங் வந்து பின்னி அப்படி இழுத்துட்டு வந்துடுது அப்படிங்கிறத நம்ம சொல்லித்தான் ஆகணும். ஸோ அதனால் வந்து எஸ் என் ஃபசீல் வந்து இந்த இடத்துல ஜெயிச்சிட்டேன் சார், சார் நான் பாஸ் ஆகிட்டேன் சார் அப்படின்ற மாதிரி அவர் சொல்கிறார் இல்லையா சார் நீங்கள் பாஸ் ஆகிட்டீங்க அப்படின்னு நம்ம சொல்லிடலாம். அதுக்கு பிறகு இந்த படத்திற்கான திரைக்கதை வசனம் தா முருகானந்தம். தா முருகானந்தம் இந்த படத்துக்கு முழுக்க திரைக்கதையும் வசனமும். வசனம் பார்த்தீங்கன்னா காமெடி அப்படியே அள்ளி தெளிச்சிருக்காங்க. Scene by scene by scene by scene by scene சிரிப்பு தான். ஆனால் என்ன ஒன்றே ஒன்றா சிரிச்சிட்டு பக்கத்தில் திரும்புவீங்க, இப்படி பார்ப்பீங்க, அங்கே பார்ப்பீங்க, என்னன்னா டபுள் மீனிங்காக எல்லாமே இருக்குது. Ninety nine point nine percent முழுக்க முழுக்க டபுள் மீனிங் வசனம் தான் படத்தை வந்து கொண்டாடும் அப்படின்னு நினச்சி எழுதிட்டாங்களான்னு தெரியல. பயங்கர சிரிப்பு இருக்குது. இருந்தாலும் கொஞ்சம் அப்படியே அக்கம் பக்கம் பார்த்துக்க வேண்டிய துர்பாக்கியமான சங்கடமான சூழல் இருக்குது. தேட்டரில் பார்க்குறப்ப சும்மா நண்பர்களோட பண்ணிங்கன்னா பிரச்சனை இல்லை, நண்பர்கள் இல்லாமல் உறவுக்காரங்களாக இருந்தாலும் கொஞ்சம் அப்படியே தலை குனிய வேண்டியதாக இருக்குது. இருந்தாலும் பரவாயில்லை அப்படின்னு பார்க்கலாம். கண்டிப்பாக நீங்கள் ரசிக்கலாம் இந்த ஜோக்ஸ் எல்லாம். ஓகேவா? ரைட். திரைக்கதை வசனம் முடிஞ்சு போச்சு. கதையும் இயக்கமும் ராஜநாதன் பெரியசாமி. ராஜநாதன் பெரியசாமி வந்து இந்த படத்தினுடைய ஒட்டுமொத்தமான கேப்டன். சுந்தர் சி வந்து ஒரு படத்தை வந்து முழுக்க முழுக்க ஹிலாரியஸான ஒரு காமெடி வைக்கும்போது ஒரு கிளாமருக்கு முக்கியத்துவம் கொடுத்து பண்ணுவார் இல்லையா? ஆனால் இந்த இடத்துல வந்து ராஜநாதன் பெரியசாமி அந்த ஃபார்முலாவை கரெக்டாக கையில் எடுத்துக்கிட்டார். நகைச்சுவை படம் தான் அப்படின்னு சொல்லிட்டு அதில் எந்த ஒரு இடத்துலையும் காம்ப்ரமைஸ் பண்ணிக்கல. என்ன கொஞ்சம் கிளாமரை கொஞ்சம் தள்ளி வச்சிருக்கார். இருந்தாலும் படத்தை முழுக்க முழுக்க ரொம்ப இன்ட்ரெஸ்டிங்காக கொடுக்கணும்னு சொல்லிட்டு கோகினூர் வைரத்தை காமிச்சு அது பின்னாடி சேஸ் பண்ண வச்சு அதுக்கு பின்னாடி ஒரு காமெடி சீனை கிரியேட் பண்ணி ஒரு சாமியார் அப்படின்னா அந்த சாமியார் யாராக இருப்பார், நித்யானந்தரை வச்சிடலாமான்னு சொல்லிட்டு நித்யானந்தரை வச்சு நித்யானந்தருடைய இயல்பான அந்த வாழ்வியல் நடந்த அனுபவங்கள் நம்ம பார்த்தோம் இல்லையா, அந்த சீன்லாம் வச்சு ரியலிஸ்டிக்காக உள்ளே கூப்பிட்டு வந்தோன்னே ஆடியன்ஸ் உள்ளே வந்துட்டான். இப்போ நம்ம பார்க்கும்போது நம்மளுக்கு அப்படி தான் தோணும். ஸோ அந்த புத்திசாலித்தனமான வேலையை ராஜநாதன் பெரியசாமி பண்ணியிருக்கார் அப்படிங்கிறதுக்காக வாழ்த்தலாம் அவரை. சரியா? ஒட்டு மொத்தமாக கம்பி கட்டின கதை எப்படி இருக்குடா அப்படின்னு கேட்டிங்கன்னா, படத்தை வாய் விட்டு சிரித்து எப்பா பரவாயில்லடா ரொம்ப நாளுக்கு அப்புறம் தீபாவளியில் ரொம்ப என்டர்டெயின்டாக அந்த ஒரு படத்தை பார்த்துட்டேன் அப்படின்னு நீங்கள் சொல்லலாம். ஏன்னா சாதாரணமாகவே கம்பி கட்டின கதைனா கம்பி கட்டுற கதையெல்லாம் என்கிட்ட சொல்லாத சார் அப்படின்ற மாதிரி சொல்லுவோம் இல்லையா? அந்த மாதிரி ஒரு விஷயத்தை அழகாக சொல்லிட்டு ஒரு வித்தியாசமான கதையை நான் சொல்கிறேன் அப்படின்னு சொல்லிட்டு உள்ளே கூப்பிட்டு வர வச்சு உள்ளே வந்து அவனை ஆடியன்ஸுக்கு அழகாக ஒரு கதையை சொல்லியிருக்காங்க. என்டர்டெயின்டான ஒரு கதையை. அந்த கதையில் இந்த குழு ஜெயித்திருக்கிறது சொல்லியபடி. ஓகேவா? ரைட். இந்த படத்துக்கான விமர்சனத்தை பற்றி நீங்கள் என்ன நினைக்கிறீங்க, இந்த படத்துக்கு என்ன மதிப்பெண் தரணும்னு பிரியப்படுறீங்க அப்படிங்கிறத கமெண்ட் செக்ஷனில் போஸ்ட் பண்ணுங்கள். மீண்டும் அடுத்த திரை விமர்சன நிகழ்ச்சியில் இன்னொரு ஆகச்சிறந்த திரைப்படத்தினுடைய விமர்சனத்துடன் உங்களை சந்திக்கிறேன். அதுவரை அன்பு வணக்கங்களையும் வாழ்த்துக்களையும் சொல்லி விடை பெற்றுக் கொள்கிறேன். என்றும் உங்கள் நேசத்திற்குரிய நாகா. See you. Bye.